கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. விழிக்கு துணை இறைமை குன்றா மொழிக்கு துணை முன்பு செய்த பழிக்கு துணை பயந்த தனி வழிக்கு துணை பயந்த தனி வழிக்கு துணை. வடிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வாணிக்கு, மயில் வாகனத்துக்கு, சர்வ இருசைக்கு வேல்மாறல். வேல்மாறல் பாருங்க. நம்ம சொல்லியிருக்கோம். சத்தமா சத்தமா.
வேல்மாறல் மகாமந்திர பாமாலை. முருகப்பெருமானின் அருள் பெற்ற ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அருணகிரிநாதர் அவர்கள் பாடிய வேல் பற்றிய சில முக்கியமான வரிகளை தொகுத்து அதை முன்னும் பின்னும் மாறி மாறி வருவது போல் அமைத்து அதன் மூலம் அந்த மந்திரத்தின் மகிமையை பன்மடங்காக பெருக்கி அதற்கு வேல்மாறல் மகா மந்திரம் என்னும் பெயர் சூட்டி இயற்றியுள்ளார். இதை பாராயணம் செய்பவர்களுக்கு திருமணம் கைகூடுதல், புத்திர பாக்கியம் உண்டாதல், வியாபாரத்தில் வெற்றி, அலுவலகத்தில் அமைதி, மனக்குழப்பங்கள் நீங்கி மனசாந்தி அடைதல் போன்றவைகள் மட்டுமல்லாமல் காக்கை வலிப்பு, புற்றுநோய் போன்ற தீராத நோய்களுக்கு மருந்தாக பயன்படுவதால் இதற்கு ஔஷத மந்திரம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. ஔஷதம் என்றால் மருந்து. இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களான செவ்வாய்க்கிழமையிலும் கிருத்திகை நட்சத்திரத்திலும் வளர்பிறை சஷ்டி திதியிலும் பாராயணம் செய்வது மிகவும் உகந்தது. இதை கூட்டாக சேர்ந்து பாடவும் செய்யலாம், தனியாக பாராயணமும் செய்யலாம். திருத்தணியில் வீற்றருளும் என்ற
வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா. காரணம் நம்முடைய கர்மா வினை. அந்த கர்மா நிற்கிறதுக்கு தான் நமக்கு முருகபெருமான் திருவருளாலும் பெரும் கருணையினாலும் ஒரு நூற்றாண்டுல வள்ளிமலையில் அவதாரம் பண்ண வள்ளிமலை திருப்புகழ் சச்சிதானந்த சுவாமிகள் மூலியமாக நமக்கு இந்த வேல்மாறல்ங்கிற மகா மந்திரம் நம்முடைய வினைகள்லாம் போக்கி நம்மளும் நம்ம குடும்பமும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக நமக்கு செஞ்ச தவ பயனால் நமக்கு இந்த மாதிரி ஒரு பதியம் கிடைச்சிருக்கு. அன்பர்கள் இதை பாராயணம் பண்ணக்கூடிய முறையும் நம்ம ஒவ்வொரு முறையும் சிந்திக்கிறோம். புதுசாக அன்பர்கள் இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க.
இதை நம்ம ஒரு மண்டலம் பாராயணம் எடுக்கணும். ஒரு மண்டலம் 48 நாள் எடுத்தாதான் அந்த பலனை உணர முடியும். அதே மாதிரி அதுவும் தினசரி ஒரு முறை எடுத்தால் ரொம்ப பலன் தான். அதுலேயும் இன்னும் சிறப்பான பலன், ரொம்ப குடும்பத்தில் வினைகளுடைய தாக்கம் ரொம்ப இருக்கு, பாதிப்புகள் ரொம்ப இருக்குன்னா, அதனால அன்பர்கள் வந்து காலைல பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க. காலைல 4 to 6 அந்த டயத்துல ஏதாவது ஒரு முறை, மாலை 6 மணிக்கு ஒரு முறை, அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம், அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் தான் நம்ம ஒதுக்கக்கூடிய நேரம். காலை அரை மணி நேரம், மாலை அரை மணி நேரம். இதனால் நமக்கு வந்து பல விதத்திலையும் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நிறைய நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது பல முறை சிந்திச்சு வரோம். நம்ம திருப்பூருக்கு அன்பர்கள் பல அன்பர்கள் நிறைய பயனடைஞ்சு வராங்க. குடும்பத்தில் புத்திர பாக்கியமோ, திருமண தடையோ, வேற பொருளாதார தடையோ, இல்லை கடுமையான நோய்கள் எதுவும் பாதிக்கப்பட்டிருந்தால் கூட, நோய்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் கூட அந்த நோய்கள் நிவர்த்திக்கும் நமக்கு இந்த வேல்மாறல் பெருந்துணையா இருக்கும். ஏன்னா சில நோய்கள் வந்து கர்மானால வந்துச்சுன்னா, கடுமையான நோய்கள் வந்துச்சுன்னா நமக்கு வந்து அந்த கர்மாவுடைய தாக்கம் அதிகமாக இருந்தால், வினையோட தாக்கம் இருந்தால் அந்த மருந்து மாத்திரையே நமக்கு வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் தடுத்து போயிடும். நமக்கு இந்த வேல்மாறல் முருகப்பெருமான் கூடிக்கமல்ல சிந்திச்சு நம்ம கண்ணீர் மல்க அழுது பாடினா நமக்கு வினையெல்லாம் நிச்சயம் நம்ம விட்டு போயிடும். அப்போ மருந்து மாத்திரை செய்யாத வேலையை வேல்மாறல் முருகப்பெருமானுடைய திருக்கையில் உள்ள வேலுக்கு அவ்வளவு ஒரு மகத்துவம் உண்டு. அந்த வேல் செய்யும். அதுதான் வேல்மாறல்னா முருகப்பெருமானுடைய திருக்கையில் உள்ள வேலுக்கு எவ்வளவு சக்தி இருக்கு அப்படிங்கிறதான் ஒவ்வொரு பாடலையும் சிந்திச்சுட்டு வரும். அதில் அந்த பாட்டில் சொல்லக்கூடிய நம்ம அருணகிரிநாதர் பாடிய வேல் வகுப்பு தான் வேல்மாறலா வள்ளிமலை சுவாமி மூலியமா நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த ஒவ்வொரு பாடல்லையும் முருகப்பெருமானுடைய திருக்கையில் உள்ள வேலுக்கு எவ்வளவு ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு வாரமும் சிந்திச்சு பொருள் சிந்திச்சு வரோம். முருகப்பெருமான் கருணையினால ஒரு மண்டலம் புதுசாக வந்தாங்க, எந்த துன்பமா இருந்தாலும் அவசியம் வீட்டை விளக்கேற்றி வச்சு முருகர் படம் எல்லா வீட்லையும் முருகர் படம் இல்லாத வீடு கிடையாது. ஒரு பூ வச்சு சாத்திட்டு வாங்கிட்டு ரெண்டு ரெண்டு கல்கண்டோ திராட்சையோ ஏதோ ஒன்று வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கணும். நம்ம ஒதுக்க முடியும்னா முடியாது நம்மளால. ஏன்னா நம்ம போய் இதனால என்னன்னா ஆஸ்பத்திரியில் கடுமையான நோய்கள்லாம் போய் வந்து ஆஸ்பத்திரியில் பல மணி நேரம் நம்ம வந்து ஒதுக்கி வீணாக்குறதுக்கு அது வந்து நேரமும் வீணாகும், பணமும் வீணாகும், மன உளைச்சல் உண்டாகும். நம்ம அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் அருளா ஞானிகள் மகானுடைய கருணையினால நமக்கு இப்படி ஒரு அற்புதமான பதிகம் நமக்கு கிடைச்சிருக்கு. அன்பர்கள் அதுவும் கூட்டு வழிபாட்டுல பலன் அதிகம். இப்போ கூடி பாடுறோம் அப்படின்னா ஒரு 30 அன்பர்கள் இப்ப இருப்பாங்க. 30 அன்பர்கள் இருக்காங்கன்னா நம்ம ஒரு முறை வேல்மாறல் பாடணும்னா மகானுடைய கணக்கில் வந்து 30 முறை பாடிய பலன். நம்ம ஒரு முறை தான் அங்கே பாடுறோம், ஏன்னா 30 பேர் சேர்ந்து பாடுறோம். அப்போ 30 முறை பாடினால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் எவ்வளோ பலன் கிடைக்குமோ அவ்வளோ பலன். அதனால தான் இந்த கூட்டு வழிபாடு வந்தால் ஒரு மன நிறைவு. நம்ம வழிபாடை முடிச்சுட்டு போனோம்னா அதை உணரணும், உணரலாம், உணரணும், உணரலாம். ஆழ்ந்து பாராயணம் போனால் நிச்சயம் அந்த ஒரு மன அமைதி, மனசுல ஒரு ஆனந்தம், அதெல்லாம் நிச்சயம் உண்டாகும். அப்போ ஒவ்வொரு வாரமும் முருகப்பெருமான் கருணையினால. இன்றைய தினம் பாட்டு வந்து 20 பக்கம் 29, பாடல் 21. ஏன்னா நம்ம வந்து மாணிக்கவாசகர் சொல்லிய பாட்டின் நல்லா கவனிங்க. பக்கம் 29, பாடல் 21. சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப ஒளிப்ப அலை அடக்குதல ஒளிப்ப ஒளி ஒளி பிரபை வீசி. சுடர் பருதி, பருதினா சூரிய பகவான். சூரியனுக்கு வரக்கூடிய ஒளி எப்படி இருக்கும்? ஒரு 12 மணி மதியம் 12 மணிக்கு சூரிய ஒளியை பார்த்து பாருங்க, பார்க்க முடியுமா? எவ்வளவு பவரா இருக்கும். அதனால அந்த ஒளியிலிருந்து வரக்கூடிய ஒளியை, சூரிய பகவானுக்கு வரக்கூடிய ஒளியை காட்டிலும் நில ஒழுக்குமதி ஒளிப்ப. நிலவுனா சந்திரன். இரவுல வந்து சந்திரனுடைய முழு பௌர்ணமியில போனாவே தெரியும். நண்பர்கள்லாம் பார்த்தோம்னா இரவுல பார்த்தீங்கன்னா முழு பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் வந்து திருவண்ணாமலைலாம் பார்த்தீங்கன்னா அந்த அதே லைட் டியூப் லைட் போட்ட மாதிரி இருக்கும். நிலவுல இருந்து அவனுக்கு ஒளி இருக்கும். அலை அடக்கு தளர் ஒளிப்ப. அலை அடக்கு தளர் ஒளிப்பன்னா கடல். கடல்ல வந்து நமக்கு வந்து 3 பக்கம் இந்த பூமியில வந்து 3 மடங்கு சிந்திச்சோம். 3 மடங்கு கடல், ஒரு மடங்கு தான் நிலம். 3 மடங்கு, 3 மடங்கு கடல் இருக்கு, ஒரு பங்கு தான் நிலம் இருக்கு. அப்ப இந்த 3 மடங்கு கடல் வந்து பூமியை வந்து அழிக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பெரியவங்க சொல்லக்கூடிய காரணம்னா, கடல்ல உள்ள வந்து வடவாக்கினின்னு ஒரு அக்னி இருக்கு. வடவாக்கினி. அந்த அக்னி வந்து கடல் தண்ணி வெளியில வந்து இந்த பூமியை அழிக்காத அளவுக்கு பார்த்துட்டு, அது இறைவன் பாருங்க எவ்வளவு கருணைனாலும் அமைச்சிருக்காரு. நான் 3 மடங்கு கடல், ஒரு மடங்கு தான் பூமி. அப்ப கடல் நினைச்ச ஒரு நொடி பொழுதுல தண்ணி என்ன செய்யும்? பூமியே முழுகடிச்சிருக்கும். ஏன் அப்படி முழுங்காம இருக்குன்னா, அது இறைவன் வந்து ரொம்ப ரொம்ப அப்படி ஒரு சிவபெருமான் வந்து அப்படி ஒரு கட்டுப்பாடு வச்சிருக்காரு. கடல் நீர் வந்து இந்த பூமியை அழிக்காத அளவுக்கு வடவாக்கிங்கிற ஒரு அக்னி வந்து அந்த கடல் நீரை கட்டுப்படுத்தி வச்சிருக்கு. அதான் அலை அடக்கும் தழல், தழல் நெருப்பு. என்ன வடவாக்கினிங்கிற நெருப்பு அந்த அது அவ்வளவு பிரகாசமா இருக்கும். ஒளி ஒளி ஒளிப்போ ஒளி பிறப்பே வீசும். அப்ப சூரிய பகவானுக்கு வரக்கூடிய ஒளி, சந்திரனிலிருந்து வரக்கூடிய ஒளி, கடல் நீரையே ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைக்கக்கூடிய வடவாக்கினிலிருந்து வரக்கூடிய ஒளி. அப்ப கடல் நீரை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். அந்த வடவாக்கினி அக்னியோட வந்து ஆற்றலும் அதோட ஒளியும் எந்த அளவுக்கு இருக்கும், ரொம்ப எல்லாத்த காட்டிலும் பவரா இருக்கும். அப்ப இந்த மூணு ஒளியை காட்டிலும் இதுல இருந்து வரக்கூடிய ஒளியை காட்டிலும் அதிகமான ஒளியை வீசக்கூடியது முருகப்பெருமானுடைய திருக்கையில உள்ள வேலு. நண்பர்கள் கொஞ்சம் இது மாதிரி கொஞ்சம் பொருள் சிந்திக்கணும். இந்த மூணு ஒளியை காட்டிலும் அதிகமான ஒளி முருகப்பெருமானுடைய திருக்கையிலிருந்து வரக்கூடிய வேலுக்கு இருக்கு. இதுல இருந்து நமக்கு அடிச்சேரி இந்த கருத்தை எதுக்கு அருணகிரிநாதர் பெருமான் வலியுறுத்த வள்ளிமலை சுவாமி சொல்றாருன்னா, நமக்கு என்னன்னா, எந்த அடியார் பெருமக்கள் நித்திய காலமும் பக்தி சிரத்தையோட உள்ள உருகி கண்ணீர் மல்கி முருகப்பெருமானுடைய திருவடி கமலங்களை சிந்திச்சு இந்த மாதிரி திருப்புகழ் வேல்மாறல் இந்த மாதிரி வரலாறு பாடலாம் பக்தி சிரத்தையோட கண்ணீர் மல்கி பாடக்கூடிய அடியார் பெருமக்களுக்கு முருகப்பெருமான் ஒளிமயமான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாரு. இந்த நிலை மாறும். நம்ம இப்ப துன்பப்பட்டு இருக்கோங்க, துன்பமே வர வேண்டியதில்லை. இப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து ஞானிகள் சூட்சமா அந்த பாடல் நமக்கு தெரியப்படுத்துறாங்க. எல்லாருக்கும் அவங்கவுங்க மன நீங்கி நம்மளும் நம்ம குடும்பமும் நல்லா இருக்கணுங்கிற. கால் மாறி ஆடுமிறை கால்முறையாம் கந்தர்கைவேல் வகுப்பை கண்டு நூல் மாறி தொகுத்து நோய் விழி பேய் சூனியமெல்லாம் ஊற வேண்டி வேல்மாறல் எனும் பேரால் வகுத்தருளி வள்ளிமலை மேதை வள்ளல் வான்மார் இன்றி உதவும் அரிய யந்திர மந்திர ஜபம். விழிக்கு துணை மெய்மை குன்றா மொழிக்கு துணை முன்பு செய்த பழிக்கு துணை பயந்ததனி வலிக்கு துணை தடக்குற்ற வேல்மையிலே இடர் தீர தனிவிடில் நீ வடக்கில் விழிக்கு அப்புறத்து நின்று தோகையில் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனக சக்கர திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிவதையே. அதே மாதிரி வீட்டை விட்டு எந்த காரியத்துக்கு வெளில கிளம்ப போனாலும் 12 முறை வேலும் மயிலும் 12 முறை சொல்லி திருநீர் பூசி விட்டு கிளம்புங்க. உங்க பிள்ளைங்களுக்கு அந்த பழக்கத்தை உருவாக்குங்க.
வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை.